ஒரு முஸ்லிம் அல்லாவுக்கு மட்டுமே கொடுப்பான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அல்லாவுக்கு மட்டுமே கொடுப்பான் இந்த கல்வி எங்களுக்கு வர வேண்டும் இந்த வரலாறை கொஞ்சம் கேட்டு பாருங்கள் இது முஸ்லிம்ல ஒரு பகுதி வருகிறது அதாவது அகமது இன்னும் பல கித்தாப் இபின் ஹெப் அல்பானி அவர்கள் இதை ஷஹி ஆக்கிறார்கள் ஷஹியான சனதோடு பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி அதாவது அல்லாஹுடைய நல்லடியார்கள்

அந்த பொடியின் மதியில கெட்டுற நேரம் இந்த மரம் தடையா இருக்கு அவர் போய் கேட்கிறார் அடுத்தவர்கிட்ட அந்த அன்சார்ட்ட போய் கேட்கிறாரு இந்த மரம் தடையா இருக்குது இது எனக்கு தந்துருங்களே அப்ப நான் அதையும் சேர்த்து கட்டிடுவேன் அப்படின்றார் அவர் ஏழான்றார் அப்ப எனக்கு வித்துருங்களே என்றாரு ஏழான்றார் நான் மதியில கெட்டணும் என்றாரு அப்பதான் எனக்கு இது பண்ணலாம் நீங்க இப்படியே பண்ணிட்டீங்கன்னா எப்படி நான் மதியில் கெட்டுறதுன்னு கேட்கிறார் ஏன்னா சரியா இவருக்கும் அவருக்கும் இருக்குது அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால ரசூல்லாட்ட போறாரு ரசூல்லாட்ட போய் கேட்கிறாரு யார சொல்லலாம் அவர் சொல்லிட்டு போறாரு நான் ரசூலாட்ட சொல்லுவேன் யார சொல்லலாம் சின்ன விஷயம் யார சொல்லலாம் இந்த மதில கெட்ட இந்த மரம் தடையா எனக்கு தர சொல்லுங்களேன் யார சொல்லலாம் எனக்கு தர சொன்னா சரி சரி அந்த மனுஷனை கூப்பிடுங்கன்றாங்க ரசூலல்லா அவர் வர்றார் அல்லாவுடைய தூர் கேட்கிறாங்க கொடுத்துருங்களேன் இவருக்கு அவர் கெட்டிடுவார் தானே கொடுத்துருங்களேன் அந்த நேரம் அந்த மனிதர் சொல்றாரு இல்லை அது என்னுடைய ஹக்கு வித்துருங்களேன்றாங்க ஏழான்றார் அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய தூர் ஒரு வார்த்தை சொல்றாங்க இந்த மரத்தை குடுத்தால் அல்லாஹ் சுருக்கத்தில் உனக்கு ஒரு மரம் அந்த மனிதன் அதை பார்த்து எனக்கு வேணான்ட்டார் அவர் எழும்பிட்டார் அல்லாவுடைய தூதர் பேசுகிறார் சில மனிதர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை இதை ஒரு சகோதரர் பார்த்து கொண்டிருக்கிறார் அவருடைய வரலாறு மிகவுமே தனிமையான ஒரு வரலாறு அபு தஹதா அவர் அந்த மனிதனுக்கு பின்னாடி போகிறார் போய் கேட்கிறார் அந்த மனிதனை பார்த்து உங்களுக்கு தெரியுமா ஏண்டா இவர் தான் மதியனாவுல இந்த இவருடைய தோட்டம் ஒவ்வொரு ஆளுக்கும் புஸ்தான் நிறைய தோட்டங்கள் இருக்கு சில பேருக்கு சில பேருக்கு வருமா சில பேர் பணக்காரங்க அவர் கேட்கிறார் என்னுடைய தோட்டம் தெரியுமான்னு கேட்கிறார் அது நானூறு மரம் மாறி கட்டும் மரம் மாதிரி கட்டும் அறுநூறு மரம் மாறி கட்டும் தென்ன தோட்டத்தை யோசிச்சு பாருங்க அறுநூறு மரம் இருந்தா உங்களுக்கு என்ன வருமானம் அவர் கேட்கிறார் அந்த தோட்டம் தெரியுமான்னு தெரியுமான் தெரியுமன்ற அந்த ஒரு மரத்துக்கு என் தோட்டத்தை நான் தரப்போறார் இவர் கேட்கிறாரு என்ன ஜோக் பண்றியா என்னோட என்ன இது பண்றியா வல்லாஹி வல்லாஹி இல்ல அந்த ஒரே ஒரு மரத்தை நீ எனக்கு தருவியா என் தோட்டத்தை நான் தந்துருவேன் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அந்த மனிதன் சொல்ற ஓகே அந்த ஒரு மரத்துக்கு தோட்டத்தை நான் தருகிறேன் என்று சொன்னா ஓகே போறார் யாரா சொல்லலாம் நீங்கள் அந்த மனிதனுக்கு சொன்னீர்களே ஒரு மரத்தை கொடுத்தால் சொர்க்கத்தில் ஒரு மரம் கிடைக்கும் அந்த வாக்குறுதி இன்னும் இருக்கிறதா யார சொல்லா அந்த வாக்குறுதி எனக்கு கிடைக்குமா யார சொல்ல சொன்னாங்க அந்த மரத்தை நான் வாங்கி விட்டேன் யார சூழல்லா அந்த மரத்தை நான் வாங்கி விட்டேன் யாரா சொல்லல்லா இந்த இளைஞனுக்கு நான் அந்த மரத்தை கொடுக்கிறேன் யாரா சொல்லலா

அல்லாஹ் மர்மையிலே நிச்சயமாக எங்களை வைத்து கொஞ்சி குலாவ வேண்டுமாக இருந்தால் இறைவனுக்காக வேண்டி நாங்கள் கொடுத்திருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே என்ன சொன்னார் அந்த பொடியனை பார்த்து அதை எடுத்துக்கொள்ளப்பா நான் வாங்கி விட்டேன் அந்த மனிதனுக்கு என்னுடைய தோட்டத்தை கொடுத்து விட்டேன் ஹதீஸில் வருகிறது

விட வேண்டும் இந்த தோட்டம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்து விட்டேன் நாங்கள் வெளியே போய் விட வேண்டும் உம்முதஹதா அவர்கள் சொல்றார்கள் 마샤알лах வெட்டிகரமான ஒரு வியாபாரத்தை அபூதஹதா நீங்கள் முடித்து விட்டு வந்திருக்கிறீர்கள் வெற்றிகரமான வியாபாரம் அவர்கள் அந்த தோட்டத்தில் எதுவுமே எடுக்கவில்லை அல்லாஹ்வுடைய நல்லடியார்லே அவர்கள் திரும்ப வந்து விட்டார் அல்லாஹ்வுடைய நல்லடியார்லே அவர்கள் வந்து கேட்டார் யா ரசூலல்லாஹ் எனக்கு அந்த மரம்

ஒரு சோலைவனமாக அப்பொழுதே மாத்திருக்கலாம் அல்ல அதை விரும்பவில்லை அந்த அடியார்கள் சிறப்பிக்க விரும்பினான் அவர்களை கௌரவிக்க விரும்பினார் அவர்கள் யார் என்பதை காலம் காலமாக நானும் நீங்களும் அவர்களுக்கு துவா செய்ய வேண்டும் என்று அல்லா விரும்பினார் அவர்களுக்கு பிரார்த்திக்க வேண்டும் என்று அல்ல விரும்பினார் ஹதெல்லாகும் அவர்களை பொருந்து கொண்டான் என்றால் ஏன் கொண்டான் என்பதை அல்லா காட்ட விரும்பினான்